ஏழு நாட்களில் விழிப்புணர்வு ஒரு ஒரு லட்ச ரூபா சுமார் வந்துடுது. என்ன மாதிரியான பாமர மக்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா ஏழு நாட்களில் விழிப்புணர்வு அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன். அது என்னென்னா, என்ன மாதிரியான பாமர மக்கள் இப்போது தங்க நகை வாங்குறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போது ஒரு பவுன் அப்படின்னு பார்த்தாலே ஒரு ஒரு லட்ச ரூபா சுமார் வந்துடுது. ஏன்னா கிராம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டிடுச்சு. அதனால் நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்திருக்கேன். எப்படி பாதுகாக்கிறது மீன்ஸ் ஹேண்ட்லிங். அதாவது ஒரு பொருளை வந்து நம்ம வேர் பண்ணுறோம் அப்படின்னா எந்த வகையில் வேர் பண்ணணும், எப்படி அதை டேமேஜ் ஆகாமல் கட் ஆகாமல் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் விழிப்புணர்வு அப்படிங்கிற தலைப்பில் சொல்ல வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தங்கத்தில் செஞ்ச ஹாரம் ஒன்று நான் உங்களுக்கு எப்படி ஹேண்ட்லிங் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து யூ ஷேப் மட்டும்தான் ஹாரம் அப்படின்னா வரும். இப்போ வந்து யூ வருது, we shape வருது, ஆன்டிக் வருது. ஆன்டிக்லேயே வந்து டிசைன் டிசைனாக அந்த அன்னபக்ஷி, விநாயகர், முருகன், வெங்கடாஜலபதிலாம் நிறையா வச்சு பண்ணுறாங்க. மிஷினரிஸும் நிறையா வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா ஃபேன்சி ஃபேன்சியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து இப்போது ஹேண்ட்மேடில் யூ ஷேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலர் you ஆரம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து இப்போது என்னுடைய கையில் இருக்குது. இப்போது ஹாரம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த கட்டை விரல் சந்துலையும் இந்த ஆள்காட்டி விரல் சந்துலையும் வச்சு ரெண்டு பக்கமும் தான் நீங்கள் கையில் எடுக்கணும். அதாவது பேக் செயின் எதுவும் இல்லை இப்போ இந்த ஹாரத்தில் பேக் செயின் கிடையாது, வெறும் ஹாரம் மட்டும்தான். இது கையில் எடுக்கும் பொழுது நீங்கள் ரெண்டு பக்கமும் தான் பிடிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி இந்த வட்டத்தில் ரெண்டு பக்கமும் தான் பிடிச்சு எடுக்கணும், ரெண்டு பக்கமும் தான் இப்படி கழுத்தில் போடணும். இந்த ஒரு பக்கம் விட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த யூ ஷேப்பில் இருக்கிற ஹாரம் வந்து கட்டாக சான்ஸ் இருக்குது, டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூ ஷேப் ஹாரம் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி ரெண்டு பக்கம் தான் ஹேண்ட்லிங் பண்ணணும். அப்புறம் இதில் பேக் செயின் இல்லாத பட்சத்தில் என்ன அப்படின்னாக்கா ஒரு ரோப் ஒன்று இருக்குது நகை கடைகளில். இந்த மாதிரி ரோப் ரோப் போட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கையில் தான் வச்சு ஹேண்ட்லிங் பண்ணணும், ஒரு பக்கம் விடக்கூடாது. ஃபஸ்ட்டு அது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் போடும் பொழுது இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலோ வேறு சம்திங் இந்த கிளிப்பு எல்லாம் போட்டிருந்தாலோ அதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி இது போட்டுக்கோங்க. அது போட்டுட்டு கூட நீங்கள் ஸ்பெக்ஸ் போடுறது, கிளிப்பு போடுறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது போடும்போது ஏதாவது மாட்டுச்சுனாலோ ஒரு டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் இந்த மாதிரி யூ ஷேப் ஆரமாக இருந்தாலும் சரி, இல்லை we shape இல்லை ஆன்டிக் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பவுச் இருக்கும்.
இந்த மாதிரி பவுச் இருக்கு இல்லையா, இந்த பவுச்சில் தான் வச்சு நீங்கள் ஹேண்ட்லிங் பண்ணணும். வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பவுச் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாஞ்ச் நல்லா லைஃபும் கொடுக்கும். ஜிப் பவுச் நீங்கள் டைட் பண்ணிக்கலாம், அதாவது ப்ராடக்ட் எதுவும் வந்து டேமேஜ் ஆகாது, கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் அந்த பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. எங்கேயாவது கிளம்பும் பொழுது இந்த ஒரு சிலர் வந்து பவுடர், இந்த பர்ஃப்யூமு அதெல்லாம் வந்து ஹாரத்தை போட்டுகிட்டே வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நீங்கள் எல்லாமே பவுடரு, பர்ஃப்யூமு எந்த ஒரு இது பண்ணாலும் அதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக கிளம்பும் போது தான் ஹாரத்தை எடுத்து போட்டுக்கணும். அது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பவுடர் பர்ஃப்யூம்லாம் போடும்போது பர்ஃப்யூமில் கெமிக்கல் இருக்கும். அந்த கெமிக்கல் படும்போது சில வகையான பொருட்களில் வந்து கொஞ்சம் கலர் ஷேடாக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணாதீங்க. பவுடர் அப்ளை பண்ணும் பொழுது ஹாரம் வியர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பவுடர் போய் விழும்போது அந்த கட்டிங் பாலிஷ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேட் ஆயிரும். ஸோ அதனால் பவுடர்லாம் அடித்து முடிச்சுட்டு பர்ஃப்யூம்லாம் போட்டதுக்கப்புறமா கிளம்பும் பொழுது நீங்கள் ஹாரத்தை போட்டுக்கோங்க. கண்ணாடி வளையல் போடுறவங்க எப்படி அதை பாதுகாப்பாக ஹேண்ட்லிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் இந்த யூ ஷேப் ஹாரத்தை ஹேண்ட்லிங் பண்ணணும். ரெண்டு கையில் தான் எடுக்கணும், ரெண்டு கையில் தான் வைக்கணும். அந்த பாக்ஸில் பவுச்சில் தான் வச்சு எடுத்துகிட்டு போகணும். பவுடர், பர்ஃப்யூம் எல்லாமே போட்டுட்டு தான் நீங்கள் ப்ராடக்டை போடணும். இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த ஆரத்துடைய லைஃப் வந்து நல்லா வரும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, ஹாரம்னா ரெண்டு கையில் தான் ஹேண்ட்லிங் பண்ணணும், ஒரு கையில் விடக்கூடாது. ரெண்டாவது, எங்கே போனாலும் வந்தாலும் அந்த பவுச்சிலே வச்சு எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு வாங்க. மூணாவது, பர்ஃப்யூமு, பவுடர் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வேர் பண்ணுங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா பவுடர், பர்ஃப்யூம்லாம் அப்ளை பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் எடுக்கிற நகைகள் வந்து எப்பயுமே பழுதாகாமல் கட்டிங் பாலிஷோட நல்லா ஜொலி ஜொலிப்பாக இருக்கும். நான் சொன்ன இந்த ஹாரத்தோடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.